இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, நமது திட்டம் வேறு, கடவுளின் திட்டம் வேறு. கடவுளின் திட்டத்தை பல நேரங்களிலே நாம் அறிந்து கொள்ள முடியாது. பல நேரங்களில் நாம் அறிந்து கொள்வதற்கு முயற்சி எடுப்பதும் இல்லை. இந்த அடிப்படையில் தான் நாம் இன்றைய வாசகத்தை பார்க்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தில் யோசேப்பை இஸ்ராயல் தன் சகோதரர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்று தேடி பார்ப்பதற்காக அனுப்புகின்றார். ஆனால் இந்த சகோதரர்களுக்கு பொறாமை என்றால் அவருடைய தந்தை அந்த மகன் மீது அதிகமாக பாசம் வைத்திருக்கின்றார் என்ற ஒரு உணர்வு. ஆகவே இவனை அழித்து விட வேண்டும், இவனை கொன்றுவிட வேண்டும், அல்லது ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று ஒரு மனப்பான்மை அவர்களுக்குள் இருக்கிறது. இந்த அடிப்படையில் முதலில் கொல்வதற்கு திட்டம் போடுகின்றார்கள். இறுதியிலே அவனை விற்றுவிடலாம் என்று எண்ணி விற்றுவிடுகின்றார்கள். ஆனால் பாருங்கள், அவன் எந்த நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டானோ அங்கே அவர் அரசராக மாற்றப்படுகின்றார். பஞ்ச காலத்திலே உணவை பல நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உணவு தானியங்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் உயர்த்தப்பட்டிருந்தார். இது கடவுளுடைய திட்டம். இந்த யோசேப்பு என்பவர் இந்த நாட்டிலிருந்து அடுத்த நாட்டிற்கு நாடு கடத்தப்பட வேண்டும். அங்கு அவர் நற்பெயர் பெற்று அங்கு அரசாட்சியில் அமர்ந்து இந்த மக்கள் பஞ்சத்தில் பாதிக்காத வண்ணம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இறைவன் முன்பே குறித்த ஒன்றை அங்கே நிகழ்த்தி காட்டுவதை பார்க்கின்றோம். இதுதான் துன்பம் என்பது எப்பொழுதுமே கெட்ட செயல் அல்ல. பல நேரங்களிலே அந்த துன்பம் இன்பத்தை கொடுக்கும் என்பதுதான். இன்னொன்று இந்த நற்செய்தியிலே பார்க்கின்றோம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. யோசேப்பு புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபர், ஆனால் பின்பு அவரே மூலைக்கல், முக்கியமான கல்லாக, முக்கியமான நபராக மாறுகின்றார். அதுபோன்றுதான் இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்ற பொழுதும் இயேசு ஒரு நிகழ்வை சொல்லுகின்றார். நிலக்கிழார், இங்கு நிலக்கிழார் என்பவர் கடவுளை குறிக்கிறது. அவர் ஒரு தோட்டம் வைத்திருக்கின்றார். அந்த தோட்டம் இஸ்ராயல் மக்கள், யூத மக்களை குறிப்பிடுகின்றது. அந்த தோட்டத்தை பண்படுத்துவதற்காக அவர் ஆட்களை அனுப்புகின்றார். அவர்கள் யாரென்றால் இறைவாக்கினர்கள். ஆனால் இந்த மக்கள், இங்கு வாழுகின்றவர்கள், அவர்கள் சொல்லுவதை கேட்காமல் அவர்களை அடித்து துன்புறுத்தி அவர்களை கொலை செய்வதையும் நாம் பார்க்கின்றோம். இதற்கு எடுத்துக்காட்டு என்று பார்க்கின்ற பொழுது இறைவாக்கினர் எரேமியா, இறைவாக்கினர் எசாயா மற்றும் திருமுழுக்கு யோவான். கடைசியிலே அந்த நிலக்கிழாரின் மகன் என்பது இயேசுவை குறிக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் அவரையும் கொலை செய்கின்றார்கள்.
ஆக இந்த நேரத்திலே இங்கு என்ன நிகழ்கிறது என்றால், அதுவரை யூதர்களுக்கு என்றிருந்த மீட்பு இனிமேல் யூதர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக இந்த உலகில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் சென்று சேர்கிறது என்பதுதான் அதனுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது. அதாவது யூதர்கள் எந்த இயேசுவை புறக்கணித்தார்களோ அந்த இயேசுவின் வழியாக மீட்பு வந்தது. இன்று நாம் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம் தான். பல நேரங்களிலே பலர் சொல்லுவார்கள், நம்முடைய தவறை மட்டுமே எண்ணி பார்த்து தப்பு செஞ்சிட்ட ஆண்டவர் தண்டிக்க போறாரு. இறைவன் இரக்கம் உள்ளவர், தண்டிக்கும் கடவுள் அல்ல, மன்னிக்கும் கடவுள், மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற கடவுள். ஏனென்றால் தவறு செய்கின்ற பொழுது தவறை சுட்டிக்காட்டி மனம் திரும்பு என்று நம்மிடம் கேட்கின்ற ஒரு கடவுள், நாம் அவரோடு இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற கடவுள், நம்மை புறம் தள்ளி விடக்கூடாது என்பதற்காக தான் அவர் மனித உருவெடுத்து வந்தார். ஏன் நம்மை தண்டிக்க வேண்டுமென்றால் அவர் இந்த உலகிற்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே, தண்டித்து விட்டு போய்விடலாமே. ஏன் வந்தார்? நம்மை நேசிப்பதற்காக. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த கில்ட் ஃபீலிங்னு ஒன்று சொல்லுவாங்க, அதாவது குற்ற உணர்வு. ஒரு செயலை செய்துவிட்டு தவறுதான், தவறான செயலை செய்துவிட்டோம் என்றால் முதலில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் செய்தது தவறு, அதிலிருந்து நான் அடுத்த முறை இந்த தவறை செய்யக்கூடாது என்ற ஒரு உணர்வு நமக்கு இருந்தால் அதுதான் சரியான பாதை. தவறு செய்துவிட்டு ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டேனே, ஐயோ நான் தப்பு செஞ்சிட்டேனே, கடவுள் என்ன மன்னிப்பாரா, என்ன அவங்க மன்னிப்பாங்களா, என்ன இவங்க மன்னிப்பாங்களா என்ற குற்ற உணர்வு உங்களை கொலை செய்யும். ஏனென்றால் தவறை ஏற்றுக்கொண்டு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முற்பட்டீர்கள் என்றால் நீங்கள் கடவுளின் பாதையில் இருக்கின்றீர்கள். குற்ற உணர்வு ஏற்படுத்தி உங்களையே நீங்கள் தண்டித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் நீங்கள் சாத்தானின் பாதையில் இருக்கின்றீர்கள். ஏனென்றால் கடவுள் உங்களுடைய தவறை ஏற்றுக்கொண்டு மனமாற அழைக்கின்றார். சாத்தான் நீங்கள் செய்த அந்த செயலினுடைய வெளிப்பாடாக உங்களை குற்ற உணர்வுக்குள் தள்ளி உங்களை காயப்படுத்தி உங்களை நிம்மதியற்ற நிலைக்கு கொண்டு செல்லும். ஆக நான் எந்த நிலையில் இருக்கின்றேன் என்றால் கடவுள் என்னை அன்பு செய்கின்றார், என்னை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த புறக்கணிக்கப்பட்ட கல் ஏனென்றால் இன்று நம்முடைய பல குடும்பங்களில் பார்த்தீர்கள் என்றால் சிறு வயதில் அவர்கள் நேசிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள், அன்பு செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள், புறந்தள்ளப்பட்டிருப்பார்கள். ஆனால் கடைசியிலே அந்த குடும்பத்தை தூக்கி சுமக்குகின்றதே அந்த நபராக தான் இருக்கும். யார் ஒருவர் புறந்தள்ளப்படுகின்றாரோ அவர்தான் அந்த குடும்பத்தை தூக்கி செல்லுகின்ற மனிதராக இருப்பார். ஆகவே நாம் நம்முடைய குடும்பத்தில் யாரையும் புறம் தள்ளாமல் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வருவோம். ஒரு குடும்பத்தில் மூத்தவராக இருக்கலாம் அல்லது இளையவராக இருக்கலாம், நடுவில் பிறக்கின்ற ஒரு மனிதராக இருக்கலாம். ஒரே கருப்பையிலிருந்து உருவானவர்கள் என்ற ஒரு உணர்வு இருந்தால் போதும். ஒரே இரத்தத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அங்கே தேவையற்ற வீம்பு, தற்பெருமை, சுயநலம் தேவையில்லை. கடவுளின் அன்பு, அரவணைப்பும் அதுபோன்று மன்னிப்பும் நமக்கு தேவைப்படுகின்றது. ஆகவே மன்னிப்போம், மறப்போம், அன்பு செய்வோம், அரவணைப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.